இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு முதல் வாசகத்தில் ஆபிரகாம் ஆண்டவர் ரெண்டு பேரும் உரையாடுகிற அந்த பகுதியை நாம் வாசித்தோம். எதை பற்றி அவர்கள் பேசினார்கள் என்றால், சோதோம் கொமோரா நகரங்களுக்கு ஏற்பட இருக்கக்கூடிய தண்டனையை பற்றி பேசுகிறார்கள். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு காட்சி கொடுத்து, உங்ககிட்ட நான் ஒன்று மறைக்கப் போவதில்லை, ஒரு உண்மையை சொல்லணும் என்று ஆண்டவர் ஆபிரகாமிடம் சொல்கிறார். உன்னிடமிருந்து நான் செய்ய போவதை மறைப்பேனோ? உங்கள்கிட்ட நான் மறைப்பனா? இல்லை என்று சொல்ல இந்த உண்மையை சொல்லுகிறார். நான் சோதோம் கொமோராவை அழிக்கப் போகிறேன். ஆபிரகாம் சோதோமில் இல்லை, கொமோராவில் இல்லை, அவர் மம்ரே என்கிற பகுதியில் இருக்கிறார். ஆபிரகாம் லோத்து ரெண்டு பேரும் உறவினர்கள். ரெண்டு பேருடைய பணியாளர்களுக்குள் சண்டை வருகிறது. எனவே லோத்து ஆபிரகாமிலிருந்து பிரிந்து போகிறார். பிரிந்து போகிற போது ஆபிரகாம் லோத்துவை பார்த்து கேட்பார், நீ எந்த பகுதியை எடுத்துக்கொள்ள விரும்புகிறாய்? சோதோம் கொமோரா வளமையான செழுமையான பகுதி. எனவே லோத்து அதை எடுத்துக்கொள்கிறார். நான் சோதோம் கொமோரா பகுதிக்கு போகிறேன். அப்போது ஆபிரகாம் சொல்வார், நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போவேன். ரெண்டு பேரும் பிரிந்து போகிறார்கள். இப்போது லோத் அங்கு இருக்கிறார், சோதோம் கொமோராவில் இருக்கிறார். ஆனால் ஆபிரகாம் அடுத்த பகுதியில் இருக்கிறார். ஆபிரகாம், நமக்கு என்ன பிரச்சனை? அது யாரோ வாழ்கிற இடம், யாரோ இருக்கக்கூடிய இடம், அழிந்தால் என்ன வாழ்ந்தால் என்ன என்று ஆபிரகாம் அப்படி விட்டுடலை. ஆண்டவரிடம் பரிந்து பேசுகிறார். ஆண்டவரே, அந்த நகரை முழுவதுமாக நீங்கள் அழிப்பதாக சொல்லுகிறீர்கள், அதில் கொஞ்சம் நீதிமான்கள் இருந்தால் அப்படின்னு சொல்லி கணக்கு போடுகிறார். முதலில் 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த நீதிமான்களை குறித்து அந்த நகரை அழிக்காமல் விட்டுடுவீங்களா? பாவிகளோடு நீதிமான்களை நீங்கள் அழிச்சிடுவீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், இல்லை, 50 பேர் இருந்தால் அழிக்க மாட்டேன். அப்படி ஆபிரகாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வருகிறார் எண்ணிக்கையை. 45 ஆண்டு சொல்கிறார், இல்லை. 40 இல்லை, 35, கடைசி 10 வரையிலும் வருகிறார். அதுக்கு பின்னாடி ஆபிரகாம் அவர் கடவுளை கேட்கவில்லை. சோதோம் கொமோரா அழிந்ததா இல்லையா?
அழிந்ததா இல்லையா? அழியலையா? கந்தக மலை போன்று அழித்து. அப்படி என்றால் அந்த நகரில் 10 பேர் கூட நன்றாக இல்லை. 10 பேர் கூட அந்த நகரத்தில் நல்லவர்கள் இல்லை. ஆண்டவர் அந்த நகரை அழிக்கிறார். அந்த பகுதியில் இருந்து நாம் என்ன எடுத்துக்கொள்ள முடியும் என்றால், ஆபிரகாம் ஒவ்வொரு நம்பராக குறைத்து கொண்டே வருகிற போது கடவுள் ரொம்ப பொறுமையாக இருக்கிறார், ரொம்ப பொறுமையாக இருக்கிறார். ஒரு 50ன்னு சொல்லும்போது கேட்ட கடவுள் 45, ஓகே, ஒரு 30, அப்படி ஆபிரகாம் குறைத்து கொண்டே வருகிற போது மிக மிக பொறுமையாக இருக்கிறார். ஆனால் அந்த இடத்துல ஆபிரகாம் ஒருவேளை 5 பேர் இருந்தால் அப்படின்னு கேட்டிருக்கணும், அவர் கேட்கல. பிரியமானவர்களே, அந்த சோதோம் கொமோரா ஆபத்தில் இருந்து எத்தனை பேர் தப்பிச்சாங்க? நாளைக்கு வாசகத்தை படிப்போம். எத்தனை பேர் தப்பித்தார்கள்? 4 பேர் தான். லோத்து, லோத்தினுடைய மனைவி, அவருடைய 2 பிள்ளைகள், மகள்கள். அவருடைய மருமகளுக்கு கூட வரலை. அவங்க டவுட் பண்ணாங்க, அதெல்லாம் அழியாது, அதெல்லாம் என்ன எப்படி நடக்கும் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை திருமணம் செய்து கொள்ள போகிற ஆண்கள் வரலை. ஒருவேளை வந்திருந்தால் தப்பிச்சிருப்பாங்க. 4 பேர் தான் போனார்கள். அதிலையும் கூட லோத்தினுடைய மனைவி திரும்பி பார்க்காது அப்படின்னு சொன்னால் டவுட்டோட நடக்குமா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்து அவளும் உப்பு சிலையாக மாறினாள். தப்பிது 3 பேர் தான். அவ்வளோ பெரிய நகரத்தில் அந்த 4 பேர் தான் நல்லவர்களாக, லோத்தினுடைய குடும்பம் தான் நல்லவர்களாக இருந்தது. ஒருவேளை பாலவாக்கத்தை இறைவன் இன்றைக்கு பார்க்கிறார். எத்தனை நீதிமான்கள் இருக்கிறார்கள் என்றால் அதில் என் குடும்பம் லோத்தினுடைய குடும்பமாக இருக்கிறது என்று சொல்லிக்கொள்ள முடியுமா? லோத்தினுடைய குடும்பம் போல ஆண்டவருக்கு அஞ்சி பயந்து வாழக்கூடிய ஒரு குடும்பமாக, லோத்துவை போல இல்லை என்றாலும் கூட, ஆபிரகாமை போல இல்லை என்றாலும் கூட, ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவர் என் குடும்பத்தை பார்க்கிற போது இந்த பகுதியில் என் குடும்பம் ஆண்டவருக்கு பயந்த குடும்பமாக, ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற குடும்பமாக, ஆண்டவருடைய விசுவாசத்தை கடைபிடிக்கக்கூடிய குடும்பமாக, ஆண்டவருடைய விருப்பப்படி வாழ்கிற குடும்பமாக என் குடும்பம் இருக்கிறது என்ற லிஸ்டில் நம்முடைய குடும்பம் வருமா? நாம கூட ரொம்ப ஆபிரகாமை போல அந்த 50 பேரில் நானும் ஒரு குடும்பமாக, அந்த 45 பேரில் நானும் ஒரு குடும்பமாக நாமே நினைத்து கொண்டிருக்கிறோம். பிரியமான, இன்னைக்கு நம்முடைய குடும்ப வாழ்க்கையை யோசித்து பார்ப்போம். எந்த அளவுக்கு கடவுளை மையப்படுத்தி நம்முடைய குடும்பம் இருக்கிறது. ஒருவேளை கடவுள் தண்டனை கொடுத்தால் அந்த தண்டனையில் இருந்து என் குடும்பத்தை நான் பாதுகாக்கக்கூடிய அளவில் என் குடும்பத்தை ஒரு குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக வழி நடத்துகிறேனா?
இன்னைக்கு எல்லா குடும்பங்களையும் போல என் குடும்பம் இருக்கா? எல்லாரையும் போல தான் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? கிறிஸ்துவில் அல்லாத குடும்பங்கள் இருக்கின்றன, கிறிஸ்துவை நம்பாத குடும்பங்கள் இருக்கின்றன. அந்த குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா? அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்து கிறிஸ்துவ நம்பிக்கையை கடைபிடிக்காமல், ஆலயத்துக்கு வராமல், திருப்பலிக்கு வராமல் வாழ்கிற கத்தோலிக்க குடும்பங்கள் இருக்கின்றன. அந்த குடும்பங்களை விட என் குடும்பம் எந்த விதத்தில் கொஞ்சம் ஆலயத்துக்கு வரக்கூடிய, ஜெபம் செய்யக்கூடிய, திருப்பலியில் பங்கெடுக்கக்கூடிய என் குடும்பம் மற்ற குடும்பங்களை விட எந்த விதத்தில் உயர்ந்ததாக இருக்கிறது? அப்போ என் குடும்பம் சம்திங் ஸ்பெஷலாக இருக்கணும். என் குடும்பம் ஆண்டவருக்கு பிடித்த ஒரு குடும்பமாக இருக்கணும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. ஒருவேளை இன்றைக்கு பாலவாக்கத்தை ஆண்டவர் அழிக்கவில்லை அப்படியெல்லாம் விட்டுருவோம். ஆனால் ஒரு நாள் நாம் ஆண்டவருக்கு முன்னாடி போய் நிற்போம் நடு தீர்ப்பில். அப்போ அந்த சமயத்தில் என் குடும்பத்தார் நான் அந்த விண்ணகத்தில், அந்த ஆண்டவுடைய அந்த இறை ஆட்சியில், அந்த ஆண்டவுடைய பிரசனத்தில் போகக்கூடிய குடும்பமாக அன்னைக்கு இருக்கிறதா? அன்னைக்கு தப்பிக்க முடியாது. அன்னைக்கு வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பேரையும் பிரிப்பார். வலது பக்கம் உள்ளோரை பார்த்து வாருங்கள் ஆசை பெற்றவர்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய மோட்சத்துக்குள் அவர் அழைத்து செல்வார். இடப்பக்கம் உள்ளோரை பார்த்து சபிக்கப்பட்டவர்களே அப்படின்னு சொல்லி தண்டனைக்கு உள்ளாக்குவார். அன்னைக்கு என் குடும்பம் எங்கே போகும்? நான் மட்டும் தப்பிச்ச போதுமா? ஒரு கணவனாக, ஒரு மனைவியாக, ஒரு பிள்ளையாக நான் மட்டும் தப்பித்து கொண்டால் போதுமா? என் குடும்பம்? பிரியமான, இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தை எப்படி வழி நடத்துகிறோம்? லோத்து நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். ஆண்டவருடைய பார்வையிலே நல்லவராக இருந்ததினால் அவர் தப்பித்து கொண்டார். இன்றைக்கு இரண்டாவது நற்செய்தி வாசகத்திலிருந்து ஆண்டவர் இன்னொரு செய்தியை சொல்றார். இயேசுனுடைய சீடர்களாக இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பது வேறு, இயேசுனுடைய சீடர்களாக இருப்பது வேறு. கிறிஸ்தவர்கள் அப்படின்னா வழிபாடுகளிலே நாம் பங்கெடுத்தால், அருட்சாதங்களை பெற்றால் நாம் கிறிஸ்தவர்கள். ஞானஸ்நானம் வாங்கின கிறிஸ்தவங்க, நற்கருணை உறுதி பூசெல்லாம் வாங்கின, அருட்சாதனம் வாங்கினா நாம் நல்ல கிறிஸ்தவர்களாகிறோம். அதாவது திருச்சபை எதிர்பார்க்கக்கூடிய அருட்சாதங்களை பெற்றால் நாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். ஆனால் எல்லா கிறிஸ்தவர்களும் இயேசுனுடைய சீடர்களாக வாழ்வதில்லை. இன்னைக்கு ஆண்டு சொல்கிறார், என் சீடர்களாக இருக்க விரும்பினால் ரெண்டு காரியத்தை இன்னைக்கு சொல்றார். ஒன்று, என்னை பின்பற்றி நீ வருகிற போது என்னால் உனக்கு ரொம்ப பயன் இருக்கு, ரொம்ப ஆசீர்வாதம் இருக்கு, அதாவது நான் உனக்கு கொடுத்துட்டே இருப்பேன், எதிர்பார்த்து வராத.
மானிட மகனுக்கு தலை சாய்க்கக்கூடிய இடம் இல்லை, நான் என்கிட்ட ஒன்றும் கிடையாது, நான் ஒன்றுமே உனக்கு செய்யலைனாலும் கூட உன்னால் பின்பற்ற முடியுமா? நீ கேட்கறதெல்லாம் நான் உனக்கு கொடுக்கலனாலும் கூட உன்னால் என்னை பின்பற்ற முடியுமா? நமக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நாம் இயேசுவை பின்பற்றுவதே அவர் ஏதாவது கொடுப்பார், ஏதாவது அற்புதம் செய்வார், ஏதாவது அதிசயம் செய்வார், வேலை கொடுப்பார், நல்ல வசதி கொடுப்பார், நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பார். அதனால் இயேசுவை பின்பற்றுகிறோம். இயேசு சொல்றார், மானிட மகனுக்கு தலை சாய்க்க கூட ஒன்றும் இல்லை, அந்த சூழ்நிலையில் என்னை பின்பற்ற முடியுமா? என்ன சொல்ல வர்றார்? நான் எதுவுமே உனக்கு செய்யவில்லை என்றாலும் கூட, என்னுடைய நிலைமையை போல உனக்கு ஆனாலும் கூட, உன்னிடம் ஒன்றுமே இல்லாமல் போனாலும் கூட என்னை பின்பற்ற முடியுமா? இதுதான் சீடத்துவம். ரெண்டாவது பாருங்க, இன்னொருவனை அழைக்கிறார். அவன் சொல்கிறான், என்னுடைய தந்தையை அடக்கம் செய்து விட்டு வர அனுமதி கொடும். இயேசு சொல்ற பதில் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அடக்கம் இறந்தவர்களை அடக்கம் செய்து கொள்வாங்க, நீ என்னை பின்பற்று. இயேசுக்கு ஒரு கடினமான இதயம் இருக்கா? போய் தன்னுடைய தந்தையை கூட அடக்கம் செய்யாம விடாம என்னை பின்பற்று, ஒரு இரக்கம் இல்லாமல் இயேசு சொல்வது போல் நமக்கு தோன்றுகிறது. பிரியமானவர்களே, தந்தை இறந்திருந்தால் அவன் எங்கே இருந்திருப்பான்? அப்பா இறந்தா அவங்க எங்கே இருந்திருப்பான்? இயேசு கிட்ட இருந்திருப்பானா? அவன் வீட்டாண்ட இருந்திருப்பானா? நான் கேட்கிற கேள்வி ஏதாவது புரியுதா? தந்தை இறந்திருக்கிறான் என்றால் அவன் எங்கே இருந்திருப்பான்? வீட்டாண்டு இருந்திருப்பான். தந்தை அடக்கம் செய்கிற பணியில் இருப்பான். அவன் எங்கே இருக்கிறான்? இப்போ இயேசுவோடு இருக்கிறான். அவனுடைய கேள்வி என்னன்னா, ஃபியூச்சர். என் தந்தை வயதான பின்பு, அவர் இறந்த பின்பு அவரை அடக்கம் செய்துவிட்டு அப்புறம் நான் வருகிறேன். இப்ப இல்லை, அப்புறம் என் கடமைகள் எல்லாம் முடித்துவிட்டு, என் குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவு செய்துவிட்டு அப்புறம் பின்பு நான் முடிந்தால் வருகிறேன். இவர்கள் என்னுடைய இறை ஆட்சிக்கு தேவையில்லை, என் சீடனாக இருக்க முடியாது. பல சமயத்தில் நாமும் அப்படிதான் இருக்கோம். என் தேவைகளெல்லாம் முடித்த பின்பு, என்னுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் முடித்த பின்பு, என்னுடைய ஆசையெல்லாம் முடித்த பின்பு, அதுக்கு பின்பு கடவுள். என் தேவைகள் தான் முதல். என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்ட பின்பு தான் கோவில். என் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்ட பின்பு தான் கடவுளுக்கு. இது சீடத்துவம் அல்ல. ஆக இன்றைக்கு ரெண்டு வாசமே நமக்கு சொல்லுகிறது, எப்படிப்பட்ட ஒரு சீடத்துவ வாழ்க்கையை நானும் என் குடும்பத்தாரும் வாழ்கிறோம். லோத்துவை போல, அல்லது இது சொன்ன உடனே இயேசு விட்டு பிரிஞ்சு போன இந்த ரெண்டு பேரை போல, மறைநூல் அறிஞர் இன்னொரு மனிதரை போல, அப்படி நீங்கள் போங்க இயேசுவை, நான் நின்னுறேன், கூட வரமாட்டேன். எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை என் வாழ்க்கை ஆக இருக்கிறது? சிந்திப்போம். நம்முடைய வாழ்க்கை இன்னும் இயேசுவோடு இணைந்து வாழ, சீடத்துவ வாழ்வாழ முயற்சிப்போம்.